முத்தண்ண,
நான் அப்பவே சொன்னேன்ல, இங்க சூதாட்டம் நடத்தாதீங்க.
இது எங்க வயித்து பொழப்பாச்சே. சந்தை இருக்கிற நாள்ல மட்டும் தானே நாங்க இங்க வர்றோம்.
மரியாதையா எந்திரிச்சு போறீங்களா இல்லையா?
மன்னிச்சுக்கோங்க முத்தண்ண, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சூதாட்டம் நடத்த விடுங்க. துரத்தாதீங்க எங்களை.
இந்த தொழிலை நடத்தி தான் நாங்க வாழணும், எங்களுக்கு வேற வழி இல்ல.
முன்னோட.
இனி இந்த பசங்களை நீ தொட்டன்னு வச்சுக்க, மாங்காய பொளக்கிற மாதிரி பொளந்துடுவேன். பொறுக்கி போடா, போங்கடா.
பாட்டு நல்லா இருக்குது சொல்லிட்டு தானே வராங்க படத்துக்கு. அடப்பா நடுவில் கட்ட புரி டிக்கெட் வாங்க போறான் புடி அவனை. கும்பல்ல பாருங்க சீக்கிரம் புரி.
புரிஞ்சுதா? எவ்வளவு சொன்னாலும் கேட்கறது இல்ல. படத்துக்கா? ரொம்ப கூட்டமா இருக்கு, நான் போய் பாக்குறேன். எத்தனை டிக்கெட் வேணும்?
2.
ஆ நவரியா நவரியா. அட ஹலோ, ரெண்டு ரெண்டு டிக்கெட்டு. பயங்கர ரஷ். நானா இருந்தாலும் வாங்கினேன். இந்தாங்க.
பணம் வாங்கிக்கிங்கன்னா
குடிக்கிறது கலர் சோடா சர்பத் என்ன வேணும்?
ஒண்ணு வேண்டாம்.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம ரஜினி சார் கலக்கிட்டார். 4 ஸ்டண்ட் 3 பாட்டு இருக்கு. லேடிஸ் சைடுல ஹிட்.
வானவராயா
என்ன?
இங்க வாடா.
கருணாகரன் சார் நம்ம ஃப்ரெண்டு தான். கொஞ்சம் இருக்க வரேன்.
வாடா இங்க. என்ன
ஓஹோ, நீதான் வானவராயனா? புதுக்கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவில் சூதாட்டம் நடத்தின இவன் என் கையில சிக்கினான். ஆனா தப்பிச்சு போயிட்டான். யோ கருணாகரன் இவங்களை ஸ்டேஷனுக்கு வர சொல்லு.
சார்? சரிங்க சார்.
வண்டி எடு.
சொன்னதை கேட்டீங்கல்லடா, சீக்கிரம் ஸ்டேஷன் வந்து சேருங்க.
வாடி.
எங்கடா உங்க அண்ணன்?
உள்ள இருக்காரு. ஜாமீன் கொடுக்கறதுக்காக வக்கீல் வந்திருக்காரு.
ஏதாவது கிடைச்சதா?
எனக்கு ஒண்ணு கிடைச்சது இங்க. நான் டபுள் மீனிங்ல ஒரு டயலாக் விட்டேன், பார்ட்டிக்கு புரிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரே போடுதான் இங்க.
அப்ப அங்க வக்கீல் வந்ததுனால சும்மா விட்டாங்க, இல்லனா
திருட்டு கள்ளக்கடத்தல் எதுவும் நடத்தலையே, அப்புறம் எதுக்காக இந்த அரெஸ்ட் ஜாமீன் எல்லாம்? 100-150 ரூபா வக்கீல் கொடுக்கணும், கோர்ட்ல அபராதம் வேற.
எப்போ தானே மாட்டுறீங்க, அபராதம் கட்டுங்க.
நாங்க குலுக்கி குத்துனா அது குத்தம், அரசாங்கம் கலக்கி குத்துனா ABCD serial. அவங்க ஒரு ரூபாக்கு 1,00,000 ரூபா தராங்க, நாங்க ஒரு ரூபாக்கு 2 ரூபா தரோம். அவங்க கலக்கி குத்துறாங்க, நாங்க குலுக்கி குத்துறோம்.
நீங்க எங்களை குலுக்காம குத்துறீங்க.
வக்கீல் சார், வக்கீல் சார் இந்தாங்க.
Thanks. வரேன்.
ஜம்பு, ஒரு பீடி கொடு.
இந்தாண்ணா.
டேய், மைனர் SI என்ன சொன்னா?
புதுக்கோட்டையில வச்சு என்ன பிடிக்க முடியலங்கிற அத்திரம் இன்னும் குறையவே இல்லையா? நான் கையில சிக்கிறப்போ கணக்க திக்க போறேன்.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
அதுக்கு என்ன போச்சு, வசதியை பொறுத்து வாங்கிக்கிறேன்னு சொன்னேன். வேற என்ன? போலாமா?
போலாம்.
வரேன்.
நில்லு. யாரா சினிமா தியேட்டருக்கு வந்து உன் கூட பேசிக்கிட்டு இருந்த அந்த பொண்ணு?
கௌரி, லட்சுமி அம்மாவோட பொண்ணு.
ஓ, உன்னோட.
எதுக்கா கேக்குறீங்க?
இல்ல, SI அவளை பாத்துட்டான் போல இருக்கு. என்கிட்ட திருப்பி திருப்பி கேட்டான், அந்த பொண்ணு யாரு, உன்னோட பொண்டாட்டியா, கூட பிறந்தவளா, லவ்வரா, இல்ல வேற ஏதாவதான்னு. அவன் பொம்பளை பொறுக்கிங்கிறதால எனக்கு தெரியாதுன்னுட்டேன்.
மைனர் எஸ்ஐயோட கண்ணு அது வரைக்கும் வந்துடுச்சா?
அவன் ரொம்ப நாள் நிலைக்க மாட்டான்யா. 3 நாள் என்கொயரி பெண்டிங்ல இருக்கு. ஒன்னு சஸ்பெண்ட், இல்ல டிஸ்மிஸ் நிச்சயம்.
SI இருக்காரா?
உள்ள இருக்காரு.
டாக்டர் ஏன் SI கிட்ட வராரு?
<laughs> மைனர் ஆச்சே, டாக்டரோட பழக்கம் அவசியம் வேணும். எப்பவாவது ஒருத்தருக்கு டிஎன்சி பண்ணணும்னா அதுக்கு ஒரு டாக்டர் வேணும்ல.
டிஎன்சியா என்னது?
<laughs> அது உனக்கு புரிய வேண்டிய வயசு வரட்டும், புரிய வைக்கிறேன்.
ஓ சரி சரி சரி.
சீக்கிரம் போங்க, முட்டுக்காட்டுல சந்தை நடக்குது, போய் 4 காசு சம்பாதிக்க வழியை பாருங்க.
இப்ப நாங்க அந்த இடத்துக்கு தான் போறோம். முட்டுக்காடு ஒண்ணும் இங்க உள்ள மைனர் எஸ்ஐயோட அதிகாரத்துக்கு உட்பட்ட பகுதி இல்ல. அங்க வேற நல்ல மனுஷன் SIயா இருக்காரு. வாங்கடா.
நாங்க வரோம்.
டாடா டாடா. யானையில வையே, மயில வையே, கழுதையில வையே, குதிரையில வையே, யானையில வையே, எதுல வேணாலும் வையே. வா ராஜா வா.
ஓடியா ஓடியா ஓடியா. டைமண்ட்ல வை, கிளாவர்ல வை, ஸ்பர்ல வை, ஆட்டில வை, காலி விட்டா கம்பெனிக்கு ஓடியா.
வா ராஜா வா, வை ராஜா
வை ராஜா வை, ஆட்டில வை, ஸ்பேட்ல வை, டைமண்ட்ல வை, எதுல வேணா வை.
10 10 வச்சா 20.
சரி இங்க வா, இங்க பாரு.
சரி சரி
சரி. டைமண்ட்ல டைமண்ட்
டைமண்ட்ல வை, டைமண்ட்ல பாரு. டைமண்ட் 5 ரூபா வச்சுக்கிறாரியா.
போடு போடு, டைமண்ட் டைமண்ட்.
போலாமா, இருப்பா. வா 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 வா.
தலைவரா வா வா.
இந்த ஆளை நம்பி விளையாடாதியா, கேம்ப் சர்க்கஸ் போய் விளையாடலாம் வா. இவனுக்கு நம்பி விளையாடி துட்டும் போடு உனக்கு.
சரி
வாங்க வாங்க.
எவ்வளவு வச்சுக்கிற? 5 வச்சுக்கிறேன். ஓடு ஓடு அத பாரு, போடு போடு போடு.
போட போட காலி விட்டா கம்பெனிக்கு, காலி விட்டா கம்பெனி. அப்படியே போ.
வந்துச்சுப்பா.
டே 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 டே.
3 டைமண்ட் ஜாக்பாட் அடிச்சிட்டு பார்.
கஷ்ட காலம் எனக்கு இருக்கிற அருணா கயிறு அர்த்தம் போடாம போல தேவை. ஏய் பர்தேசி,
போட்டா.
யோ பணக்குடியா.
ஏய் என்ன குட குட பைசா குட.
சரியா?
இந்த புடி ஒரு பீடி இருக்குதா?
பீடி விடு. போனா போ. ஐயோ
ஐயோ
கிளை ஜோசியம், கிளை ஜோசியம், கைரேகை ஜாதகம், கைரேகை ஜாதகம், கிளை ஜோசியம், கிளை ஜோசியம்.
எப்படி இருக்கு வியாபாரம்?
எல்லாரும் வராங்க, கேம்ப் சர்க்கஸ் போய்கிட்டே இருக்காங்க.
இது என்ன யார் கேம்ப் சர்க்கஸ்? சரி சரி, போலீஸ் வந்து நம்மள பிடிக்கிறதுக்குள்ள மூட்டை கட்டி வாங்க. ம்
தூக்குடா தூக்குடா.
சீக்கிரம்.
ஆட்டம் காலி, சீன் காலி, பர்தா காலி.
ம்
அப்பவே தெரியும் எனக்கு இந்த வியாபாரம்லாம் சரிப்பட்டு வராதுன்னு.
வியாபாரமே சரியா நடக்க மாட்டேங்குது.
ஆமா பார், தரித்திரம் தரித்திரம். கிளி ஜோசியம் வேற உனக்கு. எப்ப போனாலும் கார்பரேஷன் கக்கூஸ் மாதிரி கூடயே வந்துருது பார். அப்படியே வச்சு கொளுத்திட்டு வந்து பார். வந்து சேர்றானுங்க பார்
போடா டேய்.
நல்லா ராசியா, உன் பக்கத்துல உட்காந்தா வியாபாரமே நடக்க மாட்டேங்குது.
நமக்கு.